ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசணுன்றது உங்களுக்கு தெரியலையே.
தெரியுங்க.
என்னங்க தெரியும்?
எங்க சிரிச்ச முகம் சீதேவியா இருக்குங்க. உங்ககிட்ட நான் கோபமும் பட முடியல.
முதல் கோணல் முற்றிலும் கோணல் இருக்கிறாங்க.
நம்ம கோணலே போல இல்லைங்க,
என்னைய பார்த்த உடனே நீங்க பேசக்கூடிய அணுகுமுறையே சரியில்லையே. அப்புறம் எப்படி மான் கிட்ட போய் நீங்க உங்க அன்பை காட்ட போறீங்க?
வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஆ, அறுத்துக்கிட்டு போகுதா?
பொழுது கருத்துக்கிட்டே போகுது.
இது வெளுத்துக்கிட்டு போகுது.
அதத்தாங்க சொல்றேன்.
ஆ
என்ன என் பாணியில கருத்துக்கிட்டே போகுது.
சரி.
கொஞ்ச நேரம் கூடி போச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் அப்புறம் அந்த மலையில இருந்து என் வீட்டுக்கு போறது பெரும்பாடாகி போயிடும்.
ஆ, ஏன் கண்ணு தெரியாதா?
இல்லைங்க, ஏன் மாப்பிள்ள வழி மறந்துடுவோம் மாப்பிள்ள.
நாங்க யானை இருங்க மாப்பிள, நாங்க யானை மலையே பார்த்தவங்க.
நானும் நீங்க ஒரு நாள் வேட்டைக்கு போனோம்ல, ஞாபகம் இருக்கா? ஏய், என்ன யானை மலையை பார்த்தேன்னா அப்ப நாங்க பார்க்கலையா?
ஆமா ஆமா.
நாங்க மயூர மலையை பார்த்தவங்கடியே.
ஆ,
புரிஞ்சா புரிஞ்சுக்க, புரியல.
இல்ல இல்ல, அது எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது.
அது அது எனக்கு மட்டும் தான் புரியும்.
ஏன்னா பொய் பொய் தவறு இப்படிப்பட்ட சில விஷயங்களுக்கு தான் சந்தேகப்படணும்.
ஆ,
ஓ, இது அதுவா இருக்குமா இதுவா இருக்குமா?
இவரை
ஏங்க அன்பா பேசுங்க, அன்பா பேசுங்க, ஆதரவா பேசுங்க.
வந்ததுல இருந்து லெவல லெவல இருக்கிறீங்க. என்ன அன்பா பேசணும்? நீங்க யாரு?
உங்க இனத்தவங்க, உங்க இனத்தவங்க.
உங்கள்ட்ட எதுக்கு உங்கள்ட்ட எதுக்கு நான் அன்பா பேசணும்? ஏய் பேச அந்த கட்டை
ஏங்க இந்த பாடாதி போய் இவன்ட்ட தான் அன்பா பேசுறீங்க, என்கிட்ட அன்பா பேசுறீங்க, உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்காங்க.
வாடாவதி பயிலா.
ஆமாங்க, பழைய பொடிமட்டைக்கு மாப்பிள்ளை நாலு ஊர் சுத்தி வந்தா நான் பார்த்திருக்கேன்.
யார பத்தி என்ன வார்த்தை சொன்னீங்க? இருங்க, நீங்க என்ன என்ன வேணாலும் பேசுங்க, ஆனா எங்க அண்ணன் தம்பிகளை ஏதாவது பேசுறீங்க என்ன நடக்கும்னே தெரியாது.
நல்ல அண்ணன் இந்த உங்களை ஒத்தையில விட்டுட்டு போறாங்களே இவங்கள.
ஐயோ
ஒத்த கடை யானை மலையை தள்ளி விட்டு விட்டவனே.
அத்தே நான் வரல, அங்கே நிக்காதீங்க.
நீங்க ஏன் இங்க பேசியா? நீ என்ன அங்கே இங்க பேசியா?
ஏங்க பின்னாடி
நான் இல்லையா? அவன் இல்லையா?
வேட்டைக்கு வர நேரத்தை இங்க வருங்க. நல்ல வீரனுக்கு அழகு என்ன தெரியுங்களா? உங்க அண்ணன் வீரன் தானே
மாடை பிடிக்கிறதுக்கு வக்கு இல்ல. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசாம ஆம்பளை பையன் பாவம் அவங்க கிட்ட.
இருக்குங்க. அவன் பின்னாடி இருந்து ஆயுதத்தை எடுத்துட்டு வரானுங்க.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க என்ன என்ன வேணா பேசுங்க, லட்சுமணனை ஏதாவது பேசுறீங்க இன்னைக்கு அவன் தான் எல்லாமே காசு கொடுக்கணும்.
ஏங்க நான் நீங்க கூட்டமா இருக்கீங்க. டேய், நீங்க கூட்டமா இருந்து ஒத்த பிள்ளை நீங்க வந்து இப்படி விரட்டுறீங்களே, நியாயமா?
மரியாதையா பேசுங்க அவனை. நான் பேசுவேன். ஏண்டா மானம் கெட்டவனே, எடுவட்ட பையலே, மூஞ்சி மோரையும் பாரு.
ஏண்டா ஏய்,
டேய் துப்பு கெட்டவனே, எங்கடா போற அப்படின்னு நான் பேசுவேன்.
உங்க அண்ணன் இல்ல, உங்க தம்பி.
ஏன் தம்பி நான் பேசுவேன். இந்த உட்காந்துருக்கேன் மருது, ஏண்டா லூசு பையல அப்படின்னு நான் பேசுவேன். ஆனா பேச மாட்டேன், அவன் என் தம்பி.
உங்க தம்பி.
ஆமா, நீங்க பேசக்கூடாது,
நீங்க இப்படி விட என்னை விட பேசுகிறேன், எனக்கு கோபம் வந்தாதானே. இப்ப அவனை லூசுன்றீங்க, அவரையும் லூசுன்றீங்க.
அவன் பைத்தியம்.
இதை காட்டி கேவலமா பேசினாலும் சரி, என்ன இது பேசிட்டு போங்களே, எனக்கு தேவை என்ன, என்னோட வான்குட்டி தான் வேணுங்க.
இப்படி ஜென்மத்துக்கிட்ட நான் என்னத்த பேசுறது?
ஏங்க பேசலாங்க. எங்க ஒண்ணுமே இல்லைங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்காங்க, சண்டை ஓட்டுக்கிறாங்க.
இருக்கட்டுங்க. புருஷன் பொண்டாட்டினா சண்டை வர்றதானே.
சண்டை சண்டை ஓட்டுக்கிட்டா அது நல்ல விஷயம்.
ஆமா, ஆ
சண்டை ஓட்டா எது நல்ல விஷயம்? சண்டை ஓட்டு ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு இருபது நிமிஷத்துல பேசிக்கிட்டு அது அதுதான் சிறந்த குடும்பம்.
சேர்ந்துக்கிறேன். ஆமா.
இதை விட்டுப்புட்டு என் கூட சண்டை ஓட்ட உனக்கு சோறாக்கி போட மாட்டேன்.
ம் ஆ
நான் நான் அப்ப புருஷன்காரன் சொல்லுவேன், என்கிட்ட நீ போய் வாய் பேசுனா உனக்கு நான் கா ஒரு பணம் கொடுக்க மாட்டேன், எந்த வேலையும். இது குடும்பமாங்க?
ஐயோ அப்ப அப்படி இருக்கக்கூடாது.
இப்படி ஒரு குடும்பமா? நான் அப்படி குடும்பத்துல இல்லை இல்லைங்க, எங்க குடும்பத்துல ரொம்ப பக்குவமானவங்க.
ஆத்தி நான்லாம் அப்படி இருக்க மாட்டேங்க.
அது வாசித்தான் சொல்றீங்க.
ஆ
நீங்க ஒரு உத்தரவை கொடுங்க, இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா எனக்கு அந்த மான் மேல கொஞ்சம் பிரியம் இருக்கு.
ஆ ஆ என் என் அப்படிலாம் இருக்கவே கூடாது எந்த குடும்பத்துலையும். நான்லாம் ஒரு காலத்துல எனக்கு திருமணம்னு ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா சோறாக்காம இருக்க மாட்டேன்.
ஆமாங்க.
சோறாக்கி அவருக்கு சாப்பிடலைனாலும் ஊட்டியாவது விட்டுருவேன்.
அடடடா அட, இந்த வார்த்தை கேட்கும் போது என்னங்க சொர்க்கவாசல் ஆண்டவன் சொன்னா, என்ன சிவன்கிட்ட போய் முத்தி அடையணும், வாழ்ந்தா இப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு முத்தி அடையணும்.
ஏங்க விட்டு கொடுத்து போறதுனால கெட்டு போக மாட்டோம் இல்லையாங்க?
இந்த தன்மை வந்து தமிழகத்துல எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
யாருமே மதுபான கடைக்கு போக மாட்டாங்க, யாருமே புகை பிடிக்க மாட்டாங்க.
போக மாட்டாங்கல்ல. ஆமா
ஏன்னா மந்திரம் மனைவி சொல்லே மந்திரம்னு அவங்க அன்னைக்கு சும்மா ஒன்றும் சொல்லி வைக்கல, நல்ல விஷயமா தான் சொல்லி வச்சாங்க.
ஆமா. ம்
ஆனா இன்னைக்கு காலகட்டம் என்னன்றது பெண் புத்தி புண் புத்தின்னு நாங்க மடத்தனமா புரிஞ்சுக்கிற மாதிரி போயிடுச்சு.
ம் ஆமா, அப்படி புரிஞ்சுக்க கூடாதுங்க.
ஏங்க ஏங்க இப்படி
ஏங்க பெண் புத்தி பின் புத்தின்னு எதுக்குன்னு தெரியுமா சொன்னாங்க?
சொல்லுங்களேன்.
யோசிக்காம எதையும் செய்யறதுன்னு அர்த்தம் கிடையாது.
ஆ
சில பேர் அப்படித்தான் புரிஞ்சுக்கிறாங்க. பெண் புத்தி பின் புத்தி எதை யோசிக்காம பண்ணிடுறா அப்புறம் பிரச்சனையில மாட்டிக்கிறா அப்படின்ற அர்த்தம் கிடையாது.
ம் ஆஹா அது கிடையாதுங்க.
பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னா பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை இன்றைக்கே சிந்தி, அதாவது தொலைநோக்கு பார்வையுடன் இப்படி போறானே, தனியா போறானே, யார்ட்டையும் பேசுறானா என்னன்னு தெரியலையே, அட கடவுளே
ம் இவன் நல்லவன் தானா, இவனை நம்பலாமா,
நம்பலாமா அப்படின்னு எல்லாத்தையும் ஆஹ் எல்லாத்தையும் ஆராய்ந்து முன்ன கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடியவள் தான் பெண்.
கொஞ்சம் மனசுக்குள்ள அச்சம் பயமும் இருக்கணும்.
அதனாலதான் பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னாங்க. ஏன்னா உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் சொல்றேன்.
சொல்லுங்களேன் நல்லா.
மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்கள் ஐந்து பேர், திரௌபதி ஆகப்பட்டவள்.
ஆமாங்க. ம்
இந்த திரௌபதியும் பாண்டவர்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு சமயத்துல குளத்துல நீராடிக்கிட்டு இருக்கிறாங்க. திரௌபதி அமர்ந்திருக்கா, கரை மேல அமர்ந்திருக்கிறா.
சரிங்க.
அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது அந்த நேரம் பார்த்து இந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்யறாரு அப்படின்னா பாண்டவர்களை சந்திப்பதற்காக போய்கிட்டு இருக்கிறாரு. இடையில ஒரு குளத்துல ஐந்து பேரும் நீராடிக்கிட்டு இருக்கிறாங்க. கரையில திரௌபதி இருக்கு. அதை பார்த்துட்டாரு கிருஷ்ணர்.
ம் ஆமாங்க.
பார்த்த உடனே மச்சான் தானே, மாமே மகன் அத்தை மகன்.
மாமே மச்சினிங்க. ம்
அப்ப உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா பாண்டவர்கள் அனைவருமே இந்த கிருஷ்ணரை பார்த்து வாங்க வாங்க மச்சான் குளிக்கலாம், எல்லாரும் சேர்ந்து நீராடலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமா அப்படி கூப்பிடுறாங்க.
ம் ஆ சேர்ந்து நீராடலாம். யார கூப்பிட்டுருக்காங்க துணைக்கு?
பாண்டவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவை நீராடலாம்னு கூப்பிடுறாரு.
கூப்பிடலாமா இருந்தால போய்?
கூப்பிட்ட உடனே கிருஷ்ணனும் என்ன செய்யறாரு, சரி நம்ம மச்சான் தானே அவரு சொல்லவா வேணும்,
ம் அந்த ஆளுக்கு என்ன, அதைத்தான் தெரியும். அந்த ஆளை போய் கூப்பிடலாமா?
அவரும் இறங்கி நீராட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆஹ
நீராட ஆரம்பிச்ச உடனே பேச்சு வழக்கிலேயே இருந்துகிட்டே இருந்தவங்க கடைசி சரி குளிச்சு முடிச்சு கரையேறலாம் அப்படின்னு நினைத்து ஐந்து பேருமே கரையேறிட்டாங்க.
ம்
கிருஷ்ண பரமாத்மாவும் கரையேறலாமேன்னு போகும் பொழுது இந்த கொடுமை நடந்து போச்சு.
எந்த கொடுமை?
இடையில் கட்டி இருந்த ஆடையாகப்பட்டது நீரோட போயிருச்சு.
நீரோட போச்சா அவுத்தாங்களான்னு கூட தெரியலையே.
தெரியலையே, கிருஷ்ணனாகப்பட்டவர் நிர்கதியாக நிற்கிறாரு. இந்த விஷயத்த சொல்ல முடியுமா?
அந்த ஆளுக்கு வேணும் தான்,
மச்சான் சொன்னோம்னா என்ன செய்வாங்க? கேலி பண்ணுவாங்க.
கேலி தானங்க பண்ணுவாங்க.
தங்கச்சி கரையில நிக்கிறா, தங்கச்சி கிட்ட சொல்ல முடியுமா நான் ஆடை இல்லாம ஆடை இல்லாம இருக்கேன்னு சொல்ல முடியுமா?
அறிவு இருக்கா அப்படின்னு அவங்க கேட்பாங்கல்ல.
தங்கச்சி கிட்ட சொல்றதுக்கு ஒரு கூச்சம். அப்ப என்ன செய்யறாரு, என்ன செய்யறதுனே தெரியாம நீரை விட்டு வெளியே வராம நீருக்குள்ளே இருக்கிறாரு.
புள்ளையே ஜலதந்திரம் பண்ற மாதிரி அப்படியே இருக்காரு.
இந்த அஞ்சு பேரும் என்ன பண்றாங்க, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஐந்து பேருமே என்னையா அப்படி மரம் மண்ட மாதிரி நின்னுகிட்டே இருக்கிற, ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதே நான் தான்
ம் புரியாது. அப்படின்னு கிருஷ்ணன் திருப்பி சொன்னார். எனக்கு புரியல.
ஆஹா, கிருஷ்ணனை பார்த்து ஐந்து பேர் கிண்டல் பண்றாங்க.
பண்ணிட்டு போட்டேன், எந்திரிச்சு வாய அப்பா, நீ சுத்துறது போது வாப்பா
குளிச்சது போதியா, வாயா வாயா நாங்க போற பின்னாடியே வாயா அப்படின்னு ஐந்து பேரும் போயிடுறாங்க.
ம்
இந்த திரௌபதி என்ன செய்யறா, சரி அப்படின்னு சொல்லி இவளும் கிளம்பி, என்ன கணவன் பின்னாடியே போயிருவாங்க.
கணவன் பின்னாடியே போனாதானே அது நல்ல மனைவிக்கு அர்த்தம்.
போய்கிட்டே இருக்கும் பொழுது இவளுக்கு ஒரு ஞாபகம் யோசனை வருது, என்னடா நம்ம அண்ணன் காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டார்.
யோசனை. உடன்பிறப்பை விட்டு கொடுக்காம இருக்காங்களா? ஆனா நீங்க இப்ப சொன்ன நாலு பேரும் ஓடி போயிட்டாங்களே, மூணு பேரு.
ஏன்னா தா தான் ஆடா விட்டாலும் தன் சதையாட அப்படிமா.
நிச்சயமாங்க
அப்ப தன்னுடைய அண்ணனுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது என்னன்றத பெண்ணாகப்பட்டவள் புரிஞ்சுக்கிட்டா.
அவன் மனசு சஞ்சலப்பட்டுருச்சு.
இவ என்ன செய்யறா, வேற ஒண்ணும் கிடையாது.
ம்
சரி நம்ம அண்ணனுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை ஆயிருச்சு, சொன்ன பேச்ச கேட்காம இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாரு, சரி ஆடை இல்லாம இருக்கிறாருன்றத அவ புரிஞ்சுக்கிட்டு அவ என்ன செய்யறா, தன்னுடைய முந்தானையில இருந்து சேலை இருக்கு பாத்தீங்களா, அந்த சேலையில இருக்க புடவையில இருக்கக்கூடிய அந்த முந்தானையாகப்பட்டதை கிழிக்கிறா.
ஆயிடுச்சு. ம் ம் உணர்ந்துட்டாங்க. சரிங்க,
பாதி துணியாக கந்தல் துணியாக கிழித்து அதை ஒரு கல்லுல சுத்தி, அது கணவன்மார்களுக்கு கூட தெரியாது.
கண்டிப்பாங்க. ஆ பாத்துக்கங்க,
ஏன்னா தன்னுடைய அண்ணன்லயே விட்டு கொடுக்க முடியுமா?
ரத்தம் துடிக்குது அப்படி.
ஆமா, கல்லுல சுத்தி என்ன பண்றா, அத அண்ணன் கிட்ட நேரடியாக கூட கொடுக்காம பின்புறமாக கணவன்மார்களுடன் போய்கிட்டே இருந்தவ பின்புறம் திரும்பி கூட பார்க்காம அந்த கல்லை எடுத்து எரிஞ்சிரா, எரியிறா.
ஆத்தே. எடுத்து எரிஞ்சிருக்காங்க.
எரிந்த உடனே அது கிருஷ்ணனுடைய கைக்கு வந்து விழுகுது.
அந்த ஆளு எப்படான்னு காத்து கிடப்பேன்.
ஆமா, அவர் பார்க்கிறாரு, என்னடா என்னமோ உருண்டையா வந்து விழுகுதேன்னு பார்த்தா அதில் சேலையாகப்பட்டது திரௌபதியுடைய சேலை இருக்கு.
பாவம் என்னைய கொடுத்துட்டு போயிருக்கடா. சரிங்க,
அப்ப அவர் என்ன செய்யறார், தன்னுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு ஒரு அங்குலம் இருக்கும், ஒரு முழம் ஒரு முழம் இருக்கும்.
அவருக்கு மானம்லாம் இருந்திருக்கு. அப்ப யாரு கிருஷ்ணனுக்கு மானம்லாம் இருந்திருக்கு.
ஆமா, ஒரு முழமாகப்பட்டது இருந்தது.
போதும்.
அதை என்ன செய்தா, தன்னுடைய மானத்தை மறைப்பதற்காக அன்று கிருஷ்ண பரமாத்மா பயன்படுத்துறார்.
சரிங்க,
பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னா பின்னால் கிருஷ்ணனுடைய சூழ்நிலையை அறிந்து அன்ற திரௌபதியாகப்பட்டவர் தன்னுடைய புத்தியாகப்பட்ட அறிவை உபயோகப்படுத்தி பின் புத்தியாகப்பட்டதை பயன்படுத்தினான். இது ஒரு விஷயம்.
நிச்சயமாங்க.
அதனாலதான் ஒரு முழம் துணி கொடுத்த காரணத்தினாலதான் அன்று கேட்க கேட்க துச்சாதனன் இழுக்க இழுக்க புடவையாகப்பட்டது வந்து கொண்டே இருந்தது இல்லையா?
போ வந்துகிட்டே இருந்துச்சு.
ஆக நம்ம நல்லது செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்லது,
உதவி செஞ்சதுக்கு மறு உதவி செஞ்சிருக்காரு அவரு, அவ்வளவுதான்.
நம்மளுக்கு நல்லதுதான் நடக்கும்.
ஆமாங்க, மனசளவுல நினைக்க கூடாது.
நம்ம கெட்டது செஞ்சோம்னா
கெட்டது நினைச்சா அது கெடுதியாவே போயிடும்.
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமாங்க.
ஆனா நான் என்ன சொல்றேன், வேடுவரே, மானுக்கான அடையாளம் என்னவோ?
ம் காஜாத கானகத்தே காஜாத கானகத்தே நின்றுள்ள உணர்காரிகையே காரிகையே நற்காரிகையே மேயாதமான் மேயாதமானால்
மேயாதமா மேயாதமா
மானா
மேயாதமா
கமலும் சடபங்களில் படந்த புல்மேயாதமான்
மேவும்
சாயாத இது சாயாத
சாயாத
கொம்பு ரெண்டு இருந்தாலும்
கொம்பு ரெண்டு இருந்தாலும்
தல் தலை நிமிர்ந்து பாயாதமான் வானே வானே வானே.
இது மானுக்குரிய அடையாளமா?
ஆமாங்க.
மானை பத்தின எந்த அடையாளம் வரலையே.
நான் மானு என்று சொன்னது நீங்க தாங்க.
நானா?
நான் உங்களை தான் தேடி வந்தேன்.
மரியாதையா ஓடி போயிருங்க.
நான் ஓட போறேங்க.
எங்க அண்ணன்
மேலதாளம் கேக்கு காலம் விரைவில் வருக வருக என்று பார்க்க
மேலதாளம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக என்று பார்க்க வந்தேனம்மா.
விடிய விடிய கதைகள் விடிய விடிய கதைகள் சொல்லி வருவாய் நீ கல்யாண பெண்ணாக வருவாய் நீ கல்யாண
மனமிடிக்க இடிக்க பெண்ணாக. அண்ணா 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 இம்பளைக்கு அண்ணா
அண்ணன் அண்ணன் இருந்தாரு.
செல்ல குட்டி நீங்க வந்துட்டீங்களா? இங்க வாங்களேன்.
ஸ்கூ ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ எல்கேஜி கிளம்பிருச்சு குழந்தை.
அண்ணா அண்ணா என்னண்ணா கை குட்டியா அழகா இருக்குண்ணா. அண்ணா இங்க வாங்க. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார்னா, அவர் என்னைய காதலிக்கிறாராம், என்னையத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறான்.
அந்த ஆள் என்ன சொன்னாரு? காதலிக்கிறாரா?
உங்களுக்கு கோவம் வரலையா?
பாத்தே என்ன
வார்த்தையா? என்ன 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 ஒரு திமிரு?
இங்க இருங்க, இது தவறு தானே? இங்க இருங்க, இப்ப இப்பவே இதுக்கு நியாயம் கிடைக்கணும். இங்க வாங்க, நான் உங்களை தூக்கிட்டு போறேன், வாங்க.
வேற என்ன எதுக்கு?
மைக் இறக்கி வச்சு.
தங்கச்சி வரட்டும், நாள் வரட்டும் பாப்பான்.
அம்மா, உண்மையிலே எனக்கு ஒரு ஆசை, நீங்க பாடுங்க, உங்க அண்ணே அவங்களோட சேர்ந்து பாடுவாரு. பாட பாட பாடுங்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பணம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு.
வடிவெடுத்தேன்
மணப்பதற்கு.
மேலும் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க. பரிசங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க. கைத்தலம் நான் பற்ற கனவு
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு. மனம் உன்னை மணப்பதற்கு.
வடிவெடுத்தேன்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். உள்ளே எழுந்து நான் தேடி நின்றேன், உள்ளே எழுந்து நான் தேடி நின்றேன். தோணி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாள். மனப்படைத்தேன் மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
பள்ளி அவர்களே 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 அவர்களே
மாலை எட்டலப்பா வா.
வாங்கிக்க
ஓ சுவாமி, அன்பளிப்பளித்த அன் அப்பன் செல்வம் செல்வம் அப்பா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றிகள்.
சொல்லுங்க.
வணக்கம்.
ஆமா,
எடையப்பட்டி, அச்சா அச்சா, எடையப்பட்டியை சேர்ந்த அன்பு செல்வம் அப்பா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. சுவாமி பிராணநாதா, எல்லாம் தங்களுடைய திருவிளையாடல் தானா?
உங்களை தானே நாங்க போயிடாம
எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும்.
கொடுங்க, சொல்லுங்க
நான் கொடுக்கல, நீங்க தான் கொடுக்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
தாரத்தில் இரண்டாவதாக இருந்தாலும் தரத்தில் முதலிடம் தந்து எல்லோராலும் வள்ளி என என் பெயரே முதலில் அழைக்கப்பட வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். இன்னும் மற்றும் ஒரு வரம்,
ஒரு வரம்
எங்க அண்ணனுக்கு ஒரு வரம் வேணுமா?
முடி முடிந்தால் தருகிறேன், முடிந்தால் தருகிறேன்.
சாமி, உங்களால் முடியாதது எதுவுமே செய்ய முடியாது, தர முடியாம இருக்க முடியாது.
கண்டிப்பா முடிஞ்சா தந்துடுறேன்.
நான் கேட்கறத தருவீங்களா?
முடிஞ்சா தந்துடுறேன்ட்டேன்.
முடிஞ்சா தருவீங்களா?
முடிஞ்சா அது வச்சுட்டு போயிருவோம்.
சரிங்க சாமி.
முடிந்தால் தருகிறேன்.
இன்னொரு பிறவி பிறந்தாலும் இதே மாதிரி கலை தொழில பிறக்கிற மாதிரி எனக்கு ஒரு பதவி.
ஈஸ்வரா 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 ஈஸ்வரா. நீங்கள் நினைத்த எண்ணம் இன்னும் ஒரு ஜென்மத்துக்கு இல்ல, மனித பிறவியாக நீங்க எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் சரி, அந்த சங்கரோட அருளும் எங்க அப்பா ஈஸ்வரனோட அருளும் உங்களுக்கு நிரந்தரமா பூரணமாக இருக்கும்.
சரி.
ஓம் மாங்கல்யம் தந்துனானே நவஜீவன கேதுனா. அருணாச்சலனே ஈசனே அன்பில் உருவான நாதனே. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சாம்பசதா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவ சங்கர சதா சிவா அருணாச்சலனே ஈசனே அன்பில் உருவானநாதனே. உருவாய மந்த சிவனே, உணவாய மந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாய மந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வளர்ந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வளர்ந்த சிவனே, ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சாம்பசதா ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சதா சிவா அருணாச்சலனே ஈசனே அன்பில் உருவானநாதனே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. உன் புகழ் செவிகளை சேருது இங்கே உள்ளம் பரவசமாகிறதே. புகழ் செவிகளை சேருதே உள்ளம் பரவசமாகிறதே. நாகபரம் சூடிடும் ஈசனே, எங்கும் நிறைந்த சிவனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உயர்ந்த சிவனே, எல்லாம் நிறைந்த சிவனே, ஏழை பிறந்த சிவனே, உன்னை நினைத்து உருகும் எனக்கு அருளாய் அருணாச்சலனே. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சாம்பசதா ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சதா சிவா அருணாச்சலனே ஈசனே அன்பில் உருவானநாதனே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பஜனை பாடல் கேட்கிறதே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடல் பஜனை கேட்கிறதே. சிவ சிவ என்ற நாமமே சிந்தை இனிமை சேர்க்கிறதே. சிவ சிவ என்ற நாமமே சிந்தை இனிமை சேர்க்கிறதே. நீ போனால் நிறைந்திடும் சிவனே, பவனே சோழ வாசனே, கடலாய் எழுந்த சிவனே, புனலாய் குளிர்ந்த சிவனே, மணலாய் வளர்ந்த சிவனே, காற்றாய் படர்ந்த சிவனே, வானாய் வளர்ந்த என் நீரே சுடரும் அருணாச்சலனே. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சாம்பசதா அருணாச்சலனே ஈசனே, அன்பில் உருவான நாதனே, அருணாச்சலனே ஈசனே, அன்பில் உருவான நாதனே. ஓம் நமச்சிவாயே, ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே. இந்த நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து நாடக கலாரசிய பெருமக்கள் அத்தனை உள்ளத்திற்கும் எங்களுக்கு சிறந்த முறையில் மனம் மகிழ்ந்து சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அன்பு நண்பர் நண்பர்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பாகவும் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்தின் சிறந்ததோர் அமைப்பாளருமாகிய எங்கள் காதல் மன்னன் கமலஹாசன் என்று மக்களால் அழைக்கப்படும் அரச குலத்தைச் சேர்ந்த லட்சுமணன் அருமை மாப்பிள்ளை அவர்கள் சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும்,
ஒரு அரச வாழ வேண்டும், பட்டி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும், பொட்டி பெருக வேணும், ஞானம் தங்க வேணும், ஒரு அரச வாழ வேண்டும்.
பகவான
ஸ்ரீராம
ஸ்ரீராம ரூபமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே மங்களம் மங்களம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமர ரன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி போற்றி, நாதம் நாமம் நமச்சிவாய வாழ்க வாழ்கவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கு இறைவா போற்றி, அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை.